ஆரணியில் நடைபெற்ற உலக மகளிர் தின விழாவில் சினிமா பாடல் பாடி மாவட்ட முதன்மை நீதிபதி ஜெயஸ்ரீ அசத்தினார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உலக மகளிர் தின விழா சார்பு நீதிமன்ற நீதிபதி தாவூத்தம்மாள் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட நீதிபதி ஜெயஸ்ரீ, உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி கோப்பெருந்தேவி, ஆரணி டிஎஸ்பி பாண்டீஸ்வரி, டாக்டர் சுபிப்பிரியா, பெண் வழக்கறிஞர்கள், நீதிமன்ற அலுவலக பணியாளர்கள், வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு உலக மகளிர் தின விழாவை கொண்டாடினார்கள்.
ஆழியிலே கண்டெடுத்த அற்புத அணிமுத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை, வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி எசப்பாட, துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத அணிமுத்தே. அடிச்சா காட்டருவி கண்ணுறங்கும், பட்டமர பூ மலரும், பாறையிலும் நீ சுரக்கும். பாட்டெடுத்து நாம் படிச்சா காட்டருவி கண்ணுறங்கும், பட்டமர பூ மலரும், பாறையிலும் நீ சுரக்கும். ராகம் என்ன தாளம் என்ன அறிஞ்சா நான் படிச்சேன், ஏழு கட்ட எட்டு கட்ட தெரிஞ்சா நான் படிச்சேன். நான் படிச்ச ஞானமெல்லாம் யார் கொடுத்தா சாட்சி இந்த பூமிதான். தொட்டில் மேலே முத்து மாலை, வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி எசப்பாட துளி.
வணக்கம். சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கார், பெண்ணே உன் அழகினை வர்ணிக்கும் உரிமையை ஒரு ஆணிடம் கொடுத்து விடாதே, அது உன் சுயமரியாதையை தடுக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சுயமரியாதை, பெண்களுக்கென்று ஒரு கண்டிப்பாக ஒரு சுயமரியாதை இருக்க வேண்டும். எந்த ஒரு காலகட்டத்திலும் அந்த சுயமரியாதையை மட்டும் யாரும் விட்டு கொடுத்து விடாதீர்கள். சுயமரியாதை என்று சொல்லும்போது அடுத்து நமக்கென்று ஒரு கட்டுப்பாடும் வேண்டும். சுதந்திரம் என்றால் என்ன? நாம் செய்ய நினைப்பதை செய்யும் விதத்தில் செய்வது மட்டும் சுதந்திரம் அல்ல. நாம் செய்ய விரும்பாத ஒரு விஷயத்தை செய்யாமல் இருப்பதும் சுதந்திரம்தான். அதனால் சுயமரியாதை, சுதந்திரம் இரண்டுக்குமே என்றுமே ஒரு லிங்க் இருக்கும்.
உங்களோட சுதந்திரம் எந்த அளவுனா நீங்க எங்க வேணாலும் போகலாம், உங்க கை, ஆனா உங்க கை நீட்டுற இடம் அடுத்தவரை தாக்கக்கூடாது. அது வரைக்கும் தான் உங்களோட சுதந்திரத்தோட எல்லை. ஸோ அந்த எல்லையை கடந்து போகும்போது பிரச்சனைகள் பல வருது. பெண்கள் தினம் பெண்கள் தினம் கொண்டாடுறோம். ஆனா ஆண்களை பத்தி யாரும் யோசிக்கிறது இல்லை அதிகமா. எல்லாருக்குமே அம்மா வந்து யாருமே வந்து முதல் பெண் யார், நம்மள கவர்ந்த முதல் பெண் யாருன்னா அம்மா தான் சொல்லுவாங்க. அம்மாவோட தியாகங்கள் செயல்கள் எல்லாமே வந்து நமக்கு நேரடியா தெரியும். ஆனா ஆண்கள் அப்பாக்கள் பத்தி யாருமே யோசிக்கிறது இல்லை. இப்போ பொறு பொறுமையா பார்த்தாக்கா வந்து பெண்கள் தினம், அன்னையர் தினம் எல்லாமே செலிப்ரேட் பண்றோம். பட் தந்தையர் தினத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமான்னு கிடையாது. அம்மா வந்து பாசத்தையும் சரி இல்ல திட்டுறதும் சரி ஓப்பனா சொல்லக்கூடிய ஒரு டைப். பட் அப்பாவை பொறுத்த வரைக்கும் அதுல வந்து அந்த ஹீரோ வந்து திட்டி சண்டை போட்டு சாப்பிடாம படுக்க வச்சிருவாங்க. அவங்க அம்மா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த பையன் தூங்கிட்டான்னு நினைச்சிட்டு அவங்க அப்பா ஃபீல் பண்ணுவாரு, அவன் இப்படி வரணும் அப்படி வரணும். அதுதான் அப்பாக்கள். அப்பாக்கள் இல்லை என்றால் எந்த ஒரு குழந்தையும் கிடையாது. ஒரு தாய் என்பவள் வந்து ஒரு பத்து மாதம் தான் தன் குழந்தையை கருவில் சுமக்கிறாள். ஆனால் அதன் பின்னர் அந்த குழந்தை வளர்ந்து திருமணம் ஆனால், பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, திருமணம் ஆனாலும் நமக்கு எத்தனை குழந்தைகள் வந்தாலும் அப்பா அப்பா தான். அதை மாற்றவே முடியாது எந்த ஒரு காலகட்டத்திலையுமே.